Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்ச நாள் ஆகுது வீடியோஸ் போட்டு, ஸ்டோரிஸும் என்னோட சேனலில் போடலை. இனி வந்து கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு ஸ்டோரிஸாவது போட வந்து நான் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன ஸ்டோரியில் ஒரு மோட்டிவேஷனாக கூட நீங்கள் நினைக்கலாம், அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வந்து கனவு இருக்கும், ஆசை இருக்கும், லட்சியம் இருக்கும். எல்லாமே வந்து இந்த கனவு, ஆசை, லட்சியம் எல்லாமே வந்து நம்ம இருந்த இடத்துல வந்து நமக்கு கிடைக்காது. அதுக்கான வந்து ஸ்டெப்பு வந்து நம்ம எடுக்கணும். போராடி, இழக்கக்கூடாததை இழந்து, நிறைய வலிகள், நிறைய பேர்கிட்ட இருந்த அவமானங்கள், நிறைய பேர் காலால எட்டி உதைத்து, அப்படி வர நிறைய கஷ்டங்கள், துயரங்கள், சோகங்கள் எல்லாத்தையும் கடந்து தான் வந்து நம்மளுடைய லட்சியத்தை வந்து நம்ம அடைய முடியும். நம்மளுடைய கனவை, லட்சியத்தை, ஆசையை வந்து அடைய முடியும். எல்லாருமே வந்து இப்போ வந்து பல நல்ல வசதியான இதுல இருக்கவங்க கூட, உயர்ந்த நிலை இருக்கவங்க கூட வந்து பரம்பரையிலே கொஞ்சம் பேர் தான் வசதியா இருப்பாங்க. மீதி எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தாழ்ந்த நிலையிலிருந்து தான் படிப்படியாக வந்து கஷ்டப்பட்டு பல பேர்கள் காலில் மிதிப்பட்டு அப்படிதான் அவங்க வந்து வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க. நிறைய பேர் நம்ம இப்ப வாழ்க்கையில உயர்ந்த நிலையில கேட்கும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் இப்படிப்பட்ட நிலையில இருந்தா மிதிப்பட்டு தான் வந்தேன்னு சொல்லிட்டு. அது போலதான் வந்து நம்மளும் அப்படிதான். நம்மளுடைய லட்சியத்தை நம்ம அடையணும்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்பிக்கை இருக்கணும். நம்மளுடைய இந்த இது நம்ம வந்து ஒண்ணு நினைச்சிட்டு அதுல நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து அச்சீவ் பண்ணுவோம். நம்மளுடைய நோக்கம் வந்து கண்டிப்பா வந்து நிறைவேறும். அதுக்காக வந்து நம்ம வந்து இரவுக்கு பகல் பாராது உழைக்கணும், உழைக்கணும், பாடுபடணும், கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு அப்படி வந்து நம்ம வந்து சிந்திக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும். அப்படி எவ்வளவோ இருக்குது, எவ்வளவோ படிகளை தாண்டி தான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில வந்து உயர்ந்த நிலையை வந்து அடைய முடியும். இதை வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா வந்து எதுவுமே நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு யாருமே இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து இந்த உலகத்துல பிறந்தவ எல்லாருக்குமே ஒரு திறமை இருக்கு. கடவுள் வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திறமையை வந்து கடவுள் கொடுத்திருக்காரு. உங்களால முடியும், நம்மளால சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம வந்து போராடணும். இந்த எப்படிடா வந்து நம்ம வாழ்க்கையில வந்து உயர்ந்த நிலை அடைய முடியும்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். யோசித்து யோசித்து இந்த அப்படிதான் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து உயர்ந்த நிலை அடைய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அதுக்காக தான். எதுவுமே நம்மளால வந்து இருந்த இடத்துல எதுவுமே கிடைக்காது. நம்ம வந்து போராடணும். போராடி உழைத்து கஷ்டப்பட்டு அப்படிதான் வந்து ஒவ்வொரு படிப்படியாக தான் வந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே வந்து இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, இதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து நம்ம வந்து குளத்துல விழுந்துட்டோம், பள்ளத்துல விழுந்துட்டோம், கரையேற முடியாதுன்னு நினைக்காதுங்க. நம்ம வந்து அந்த பள்ளத்துல விழுந்துட்டாலும் எப்படி வந்து அந்த பள்ளத்துல இருந்து மீண்டு நம்ம கரையேற முடியும்னு சொல்லிட்டு யோசித்தா வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து நம்மளுடைய வெற்றியை நோக்கி பயணத்தை நோக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.